வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். அத்தோடு அனைத்து அன்பர்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களையும் மனதார தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சிந்தனை, நாம் சிரித்தால் தீபாவளி. நாம் சிரித்தால் தீபாவளி. ஏழை, பணக்காரன், குழந்தைகள், பெரியவர் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னாக்கா தீபாவளி. தீபாவளி அப்படின்னாலே எல்லாருக்கும் மனசில் ஒரு சந்தோஷம், கொண்டாட்டம், ஆனந்தம், மகிழ்ச்சி, எப்படி வேணால் சொல்லலாம். புது ட்ரெஸ்ஸை போட்டு பலகாரம் பண்ணி பட்டாசு வெடித்து ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமா சேர்ந்து கோலாகலமாக தீபாவளி கொண்டாடுவோம். தீபம் அப்படின்னா விளக்கு, ஆவளி அப்படின்னா வரிசை. தீபாவளி அன்னைக்கு வீட்டில் வரிசையாக விளக்கேற்றி வச்சு அலங்காரம் பண்ணி இருட்டாக இருக்கக்கூடிய வீட்டை பிரகாசமாக வைப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனசுலேயும், எல்லார் மனசுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருட்டு இருக்குது. அகங்காரம், பொறாமை, தலைக்கணம், இந்த தீய குணங்களெல்லாம் என்ன பண்ணணும்? எரிச்சிடணும். ஞானம் அப்படிங்கிற விளக்கொளியால் மனசுக்கு உள்ளே குடிகொண்டிருக்கக்கூடிய அஞ்ஞானம் என்ற இருளை விரட்டி அடிப்பதே தீபாவளியின் தத்துவம். வீடு முழுக்க தீபத்தை ஏற்றி வெளிச்சத்தை கொண்டு வந்து மனசை இருட்டாச்சுக்கக்கூடாது. அதுக்கு பேர் தீபாவளி இல்லை. மனசில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போக வைக்கிற மாதிரி மனசுக்குள்ளே தீபம் ஏற்றுறது தான் தீபாவளி. நம்ம புனிதமாகிறதுக்கு வெடி வெடிக்கிறோம், சந்தோஷமாக வெடி வெடிக்கிறோம் இல்லையா? அதாவது சில பொருள்களை அழிக்கணும் அப்படின்னா அதை தீயில போட்டுறோம். அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை வெடி வெடிக்கிற மாதிரி சிதறடிச்சிடணும். அதுக்கு தான் பட்டாசு வெடிக்கிறோம். அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு காலையில் கங்கா ஸ்நானம், தலைக்கு குளிக்கிறதுக்கு என்ன பேர்? கங்கா ஸ்நானம் அப்படின்னு பேர். அன்னைக்கு குளிக்கிறது மூலமாக நாம் புனிதமாகிறோம். நம்ம மனசில் இருக்கக்கூடிய கசடுகள்லாம் போய் நாம் தூய்மையாக மாறுகிறோம். அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு கங்கா ஸ்நானம் அப்படின்னு பேர். பொங்கல் மட்டும்தான் சார் தமிழர் திருநாள், தீபாவளி கொண்டாடுறதெல்லாம் நம்ம பாரம்பரியமே இல்லை. நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் இலக்கியங்களில் தீபாவளிங்கிற பண்டிகை பற்றி எந்த விதமான குறிப்பும் இல்லை. அவங்க தான் அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி அறிமுகம் பண்ணாங்க இப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பண்டிகையோட ஆதி அந்தம் இதெல்லாம் ஆராய தேவையில்லை இல்லையா? நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சந்தோஷமாக இருக்கமா, அது எந்த வழியில் வேணால் வந்துட்டு போட்டுமே, குதூகலம் தான் முக்கியம், காரணமாக முக்கியம். அதே மாதிரி தீபாவளி பற்றி பலவிதமான கதைகள் சொல்லுவாங்க இல்லையா? நாமெல்லாம் தீபாவளிங்கிறது நரகாசுரனை கிருஷ்ணனும் சத்யமாமாவும் வதைத்ததைத்தான் தீபாவளி அப்படின்ட்டு இருக்கிறோம். ஆனால் தீபாவளிக்கு இன்னும் பல புராண பின்னணிகள்லாம் உண்டு. ராவணனை விஜயதசமி அன்னைக்கு வதம் செய்த ராமபிரான் வனவாசம் முடிந்து சீதா பிராட்டியோடு தீபாவளி என்று தான் அயோத்தி திரும்பியதாக ராமாயணத்தில் கூறப்படுகிறது.
நாடு திரும்பிய ராமபிரானை வழிநெடுக விளக்குகளை ஏற்றி வைத்து வானவேடிக்கை முழங்க அயோத்தி மக்கள் வரவேற்றதை குறிக்கும் நாளாகத்தான் தீபாவளி அறியப்படுகிறது. அதே மாதிரி பௌத்த மதத்தில் பார்த்தீங்கன்னா புத்த பூர்ணிமா. அதே மாதிரி சமணர்களுக்கு தீபாவளி முக்கிய தினம். சமண மதத்தோட கடைசி தீர்த்தங்கரர் வந்து மகாவீரர். இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் முக்தி அடைந்த நாள் தான் தீபாவளி அப்படின்வாங்க. அதே மாதிரி சீக்கியர்களுக்கும் தீபாவளி ஒரு பண்டிகை நாள் தான். அப்புறம் கோகுலத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சுதான் இந்திரனால் கோகுலவாசிகள்லாம் கஷ்டப்பட்டாங்களா? அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணார்? தன்னோட சுண்டு விரலால் கோவர்த்தகிரியை தூக்கி கோகுலவாசிகளையெல்லாம் காப்பாற்றினா காப்பாற்றினார். இந்திரனோட கர்வத்தை அடக்கினார். இதுக்காக கோகுலவாசிகள் கோவர்த்தனகிரியை வழிபட்ட நாள் தீபாவளி. அதே மாதிரி யமனோட சாவித்திரி வாதம் பண்ணி சத்தியவானை உயிரோடு மீட்டது தீபாவளி திருநாளில். தன்னுடைய தந்தையின் தவறான உறுதிமொழியால் சிறுவன் நசிகேதன் யமலோகம் சென்று வரம் பெற்று திரும்பிய நாளும் தீபாவளி. பகீரதன் தன்னுடைய முன்னோர்கள் புனிதமடைவதற்காக தேவலோக கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு விடிய காலையிலேயே எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி புனித நீராடுவதை கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பண்டிகை நாளில் கங்கை ஸ்நானத்துக்குன்னா என்ன, கங்கை இருக்கிறதுக்கு எல்லாம் போக முடியுமா? முடியாதில்ல. அப்போ என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்கக்கூடிய கிணத்து தண்ணியிலையோ அல்லது குழாயில் வரக்கூடிய தண்ணியிலையோ குளித்தா கூட புனித கங்கையில் நீராடிய பலன் கிட்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நரக சதுர்த்தியான தீபாவளி அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எண்ணெயை தேய்ச்சி வெந்நீரில் குளிக்கணும். அன்னைக்கு எண்ணெயில் திருமகளும் எல்லா நீர்நிலைகளிலும் கங்கையும் உறைவதாக சாஸ்திரம் சொல்கிறது. இந்த புனித நாளில் அரப்பு பொடியில் கலைவாணியும், சந்தனத்தில் பூமாதேவியும், குங்குமத்தில் கௌரியும், மலர்களில் மோகினிகளும், புத்தாடைகளில் விஷ்ணுவும், பட்சணங்களில் அமிர்தமும், தீபத்தில் பரமாத்மாவும் உறைவதாக நம்பிக்கை. ஆகவே இதெல்லாம் புறத்தில் தீபாவளி கொண்டாடுவதற்காக கூறப்படக்கூடிய புராணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் உண்மையான தீபாவளி அப்படிங்கிறது அகத்தில் தீபமேற்றி கொண்டாடுவது. அகத்தின் மாசுகளை நீக்கி அகத்தில் தீபமேற்றி கொண்டாடும் நாள்தான் திருநாள். அதுதான் தீபாவளி திருநாள். ஸோ புறத்தில் கொண்டாடப்படுவது என்பது சாதாரண தீபாவளி. அகத்தில் தீபமேற்றி கொண்டாடுவது அப்படிங்கிறது தான் உண்மையான தீபாவளி. அப்படி அகத்தில் தீபாவளி கொண்டாடினால் நாளெல்லாம் ஆனந்தம். அதனால் நாளெல்லாம் தீபாவளி கொண்டாடலாம், நாளெல்லாம் அகத்தில் தீபம் ஏற்றலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.